வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
சமையல் காணொலின்றதை விட இன்றைக்கு வந்து புதூர் நாதம்பிரான் பொங்கல் திருவிழா.
பொங்கல் திருவிழா.
ஏன்னா நீங்கள் வந்து அதின் காணொலியை பார்க்கணும் என்றால் எங்களோட வன்னி வியூ யூடியூப் சேனலில் பாருங்க.
ம்
நாங்கள் இன்றைக்கு என்ன சமையல் செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து பாரம்பரிய சாப்பாடு தான். என்னென்னா ஒடியல் கூழ் தான் செய்ய போகிறோம். நீங்கள் யோசிப்பீங்க, ஒடியல் கூழ் வந்து 2-3 தடவை நாங்கள் வச்சிருக்கோம்ண்டு.
ம்
ஆனால் இன்றைக்கு வந்து நாங்கள் மரக்கறி ஒடியல் கூழ் தான் வைக்க போகிறோம். உண்மையிலுமே பொதுவாக வந்து மஜன் சாப்பிட்றாக்கள் இருக்கணும், என்ன மஜன் சாப்பிடாதாக்களும் இருக்கணும்.
ஓ ம்
அவைகளுக்கு வந்து இந்த கூழ் குடிக்க விருப்பமாக இருக்கும். ஆனால் மரக்கறியில் வச்சு குடிக்கலாம். அதை தான் நாங்கள் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம்.
உண்மையிலேயே மரக்கறி கூழ் வந்து எல்லா மரக்கறியும் போட்டு செய்கிறபடியாக அது ஒரு வித்தியாசமான நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
ம் சுவையாக இருக்குமோ?
கூடுதலாக அந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் மரக்கறியெல்லாம் போட்டு சும்மா வீட்டில் செய்து கொடுப்பினோம் பார்த்தீங்களா, ஒரு 4-5 மரக்கறியெல்லாம் போட்டு
ஓ, அதில் வந்து அந்த ஒரு பால் கறி மாதிரி வச்சு குடிப்பினோம் அதை.
கொடுப்பினோம். அதை விட இது ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
ம்
கூழண்டா சொல்ல தேவையில்லை, நிறைய பேர் செய்து குடிச்சிருப்பீங்க.
கூழண்டா இப்போ மற்றது இந்த தடிமன் காய்ச்சலண்டா அந்த கூழ் குடிக்கணும் போல இருக்கும், ரசம் குடிக்கிற மாதிரி கூழ் குடிக்க வேணும் போலவும் இருக்கும்.
ஏன்னா ம்
ஆனால் இப்படியும் வச்சு குடிக்கலாம் நாங்கள். அப்போ நாங்கள் அதை தான் செய்து காட்ட போகிறோம். என்ன பார்ப்போமோ?
அப்போ தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன
நாங்கள் இப்போ மரக்கறி கூழ் வைக்க தொடங்க போகிறோம். முதல் வந்து அடுப்பு மூட்டி நாங்கள் உழ வைக்க போகிறோம். என்று சொன்னால் முதல் வந்து அரிசி அவிய வேணும். அதோட நேற்று ஃபுல்லாகவே மழை, என்ன ஃபுல்லாக இல்லை, இரவு தான் மழை பெய்தது.
இரவு சரியான காற்று மழையும் கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். என்ன
எல்லா இடமும் பொதுவாக எல்லா இடமுமே கூடுதலாக இந்த மழை பெய்தது.
அதால் இன்றைக்கு வெளியே போகல, வெளியே போக மட்டும் தான் பிளான் பண்ணினாங்களோ அது சரி வர இல்லை. ஏன்னா
ரெண்டா இப்போ கூட நிலம் ஈரமாக தான் இருக்குது கொஞ்சம். என்ன நாங்கள் அடுப்பு மூட்டுவோம்,
அதோட எங்களோட தைப்பொங்கல் பானையெல்லாம் இன்றைக்கு கூழ் காய்ச்ச போகிறோம்.
கூழ் வைக்க போகிறோமோ.
மரக்கறி கூழ்ன்றபடியால் பொங்கல் பானையில் காய்ச்சிரும்.
கீழே அந்த நிலத்துக்கு ஒரு சின்ன துண்டு தகரம் போட்டிருக்குது.
ம்
இந்த அடுப்பு விலைக்கு மூட்டுப்பட்டுடும் எங்களுக்கு. அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் பானைங்க தண்ணி விட்டு வச்சிருக்கிறோம். அடுப்பில் வைப்போம். உள்ள வந்தங்களுக்கு கொதிச்சிட்டுது. இனி நாங்கள் அரிசி கழுவி போட போகிறோம். இது புழுங்கல் அரிசி தான் எடுத்துருக்குது. இது வந்து அரைச்சுண்டு அரிசி தான் எடுத்துருக்கிறேன் நான் இன்றைக்கு. கழுவி எடுப்பேன். கூழ் என்றாலே புழுங்கல் அரிசி தானே என்ன.
ம்
இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கழுவி எடுப்போம்.
மண்பானை கூழ்.
மரக்கறி கூழ், மண்பானை கூழ். இப்போ நாங்கள் அரிசியை போடுவோம். அரிசி அவியட்டுக்கும் எங்களுக்கு அரிசி ஒரு அரைவாசி அவியக்க நாங்கள் மரக்கறி சேர்த்தாலே சரி. கூழுக்கு கொஞ்சம் அரிசி தான் போடுறது.
அதை விட இரவு குளிராக இருந்தது, இப்போ சரியான வகையாக இருக்குது. இன்றைக்கும் மழை வர பொதுவெல்லாம் இருக்குது பின்னேரம் வேணாம்.
வெக்கையாக இருக்கும். இன்றைக்கு மழை வேற தான் போகுது.
இப்படியே நாங்கள் ஒருக்கா கிளாவி விடுவோம், மூடி விடுவோம். அரிசி அவியட்டுக்கு. நாங்கள் இந்த கூழுக்கு என்னென்ன மரக்கறி எடுத்துருக்கிறோம்னு பார்ப்போம். கீரை எடுத்துருக்கிறோம் பாருங்க. இது வந்து முளைக்கீரை, அதோட வந்து முருங்கை இலையும் எடுத்துருக்கிறோம். கொஞ்சமாக முல்லையில், அதோட முசுட்டை இலையும் எடுத்துருக்கிறோம். இதெல்லாம் எங்களோட விட்டையே பிடுங்கினது என்ன.
ம்.
அதோட பார்த்திங்கன்னா பிலாக்கொட்டை. பிலாக்கொட்டை வந்து பிரதானமானது தான் இந்த மரக்கறி குழு. மஞ்சள் கூழுக்கும் சேர்த்து கொள்வது.
அதான்.
பிலாக்கொட்டை மரவள்ளி கிழங்கு வந்து பிரதானமானது. மரவள்ளி கிழங்கு இஞ்சால பார்த்திங்கன்னா பைத்தங்காய், உருளைக்கிழங்கு வந்து கிணக்கு எடுக்கையில் ஒரு உருளைக்கிழங்கு தான் போட போகிறோம். அதோட வந்து மாங்காய் வந்து ஒரு துண்டு தான் வெட்டி போட போகிறேன், இவ்வளவும் போட இல்லை. நீத்துக்காய். இந்த மரக்கறி கூழுக்கு வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த மரக்கறிகள் எல்லாம் கூடுதலாக கரையக்கூடிய மரக்கறி சேர்த்து கொள்ளலாம். அதோட வந்து வாழைக்காய் ஒன்று எடுத்துருக்கு, பூசணிக்காய் ஒரு துண்டு, ஒரு சின்ன துண்டு தான் எடுத்துருக்கு. சின்ன வெங்காயம் போட போகிறோம். சின்ன வெங்காயத்தை உரித்து போட்டு நாங்கள் முழுசாகவே தான் போட்டுக்கொள்ள போகிறோம். எல்லா மரக்கறியினையும் நாங்கள் தோல் எல்லாத்தையும் உரிச்சு எடுப்போம்.
ஓ.
இப்போ நாங்கள் மரக்கறியெல்லாம் வெட்டி எடுத்துட்டோமே நான் தோல் நீக்கி இப்போ ரெண்டு தண்ணியில் கழுவி விடுவோம்.
ம்.
ஏன்னா இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் சில நேரம் மண் இருக்கும். இதை விட நீங்கள் கூடுதலான மரக்கறி சேர்த்து கொள்ளலாம். இப்போ கேரட் வந்து போடலாம். ஆனால் கேரட் வந்து கொஞ்சம் எங்களுக்கு கரையிறது லேட் ஆகும். கேரட்டும் போட்டுக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. அதோட வந்து நாங்களே ஏன் இப்போ அரிசியோட மரக்கறியை சேர்த்து போடலைன்னு சொன்னால் அரிசி அவியறதுக்கு எங்களுக்கு நேரம் செல்லும். மரக்கறி வந்து வேகமாக அவிஞ்சிடும். அதுக்காக தான் இந்த அரிசியை போட்டு நாங்கள் குத்தரிசி கூடுதலாகவே அவியறதுக்கு கொஞ்சம் நேரம் செல்லும். இப்போ அரிசியை அதுக்காக முதலே போட்டிருக்குது. இப்போ மரக்கறியெல்லாம் வடிவாக கழுவி எடுத்துட்டா சரி. மரக்கறியெல்லாம் கழுவி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் அதோட கீரையும் கழுவி எடுப்போம். இப்போ நாங்கள் மரக்கறியெல்லாம் கழுவி வெட்டி எடுத்துட்டோம். அதே மாதிரி கீரையும் வடிவாக கழுவி நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். அரிசி போட்டது தானே பார்ப்போம் அவிஞ்சிட்டு தாண்டு. அரிசி அவிஞ்சிட்டுது எங்களுக்கு.
ம்.
அரைவாசி கிட்ட அவிஞ்சிட்டுது. இன்னும் அவிய இருக்குது. ஆனால் இந்த பருவத்தில் என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் மரக்கறியை சேர்ப்போம். இப்போ மரக்கறி வந்து சேர்ந்து அவியும் இனி. அப்படியே கொட்டையில் ஏன்டா பானை வந்து சின்ன மாதிரி.
ம். பறந்து கொண்டா சரி சுடு தண்ணி.
தண்ணி நாங்கள் கூடுதலாகவே வச்சு நாங்கள் ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த மரக்கறியும் சேர்ந்து அவியறதுக்காக தான் தண்ணி அந்த கூடுதலாக வச்சுட்டு இருக்குது.
இதுக்குள்ள இப்போ எத்தனை வகையான மரக்கறி இப்போ அவிய போடுறோம்ட்டு நாங்களே என்ன நீத்துக்காய் இருக்குது, மரவள்ளி கிழங்கு இருக்குது, பூசணிக்காய் இருக்குது, பைத்தங்காய் இருக்குது, அதோட மாங்காய், உருளைக்கிழங்கு, வேறு என்ன கொண்டு நாங்கள் பிலாக்கொட்டை.
ம். என்ன மேலதிகமாக தேவைன்னா நீங்களும் சேர்த்துக்கொள்ளலாம் என்ன.
பிலாக்கொட்டை இதுவே எங்களுக்கு காணும். அது கீரை வகையிலும் சேர்க்கிறோம் தானே நாங்கள்.
ஓ, கீரை முக்கியமானது. முல்லை முசுட்டை
முல்லை முசுட்டை முருங்கையில் முளைக்கீரை எல்லாமே போட போகிறோம்.
அது நாலுமே பெரிய ஒரு சத்து கொடுந்து.
ஓ இப்போ வந்து அவியட்டுக்கும். ஆனால் இப்போ மரவள்ளி கிழங்கு நாங்களே கடையெல்லாம் வாங்கினாங்க.
ஓ.
இந்த மரவள்ளி கிழங்கு என்ன மாதிரியோ தெரிய இல்லை. இப்போ எங்களோட வீட்டு கிழங்குண்டா நாங்கள் சொல்கிற அதுக்குள்ள உப்பை வந்து போடலாம். எந்த அவியும் எங்களுக்கு வடிவாக தெரியும்.
ம்.
இப்போ கொஞ்சம் அவிய விட்டு இப்போ நாங்கள் பார்த்துட்டு உப்பு சேர்ப்போம். உங்களுக்கு இப்போ மரவள்ளி கிழங்கு அவியும் இந்த கிழங்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் இப்போவே உப்பு சேர்க்கலாம். நாங்கள் ஒரு கொதி இப்போ அவிய விட்டு நாங்கள் உப்பு சேர்ப்போம், மூடி விடுவோம்.
அதுதானே.
மரக்கறியெல்லாம் அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, பிரதானமானது என்ன ஒடியல் கூழுக்கு இந்த ஒடியல் மாவு வந்து நாங்கள் கரைச்சி வந்து எடுக்க போகிறோம்.
ம்.
ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த ஒரு கயர்த்தன்மை இருக்குது ஒடியல் மாவில் பொதுவாகவே. இப்போ அந்த கயரை வந்து இல்லாமங்கிறதுக்கு நாங்கள் 2-3 தரம் கழுவி கழுவி வடித்து விட்டாலே சரி. இந்த ஒடியல் மாவு வந்து நல்ல வடிவாக அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்கு வந்து தண்ணி சேர்ப்போம். மாவிலிருந்து கொஞ்சம் மேலாகவே தண்ணி விட வேணும். மேலால் விட்டால் தான் அப்படியே அடியில் வந்து மாவு வந்து அடையும். மேலால் வந்து அந்த கயர் வந்து எங்களுக்கு மேலால் படிஞ்சு கொண்டு வரும்.
பார்க்க தெரியும் என்ன, இல்லாட்டி கசக்கும்.
இல்லாட்டிக்கு அந்த அப்படியே விட்டால் அந்த கயர் தன்மை இருக்கும்.
நீங்கள் ஒடியல் புட்டை வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒடியல் கூழ் காய்ச்சறதா இருந்தாலும் சரி, இப்படி தான் செய்யணும்.
கூல ஓ இப்படியே ஒரு கொஞ்சம் நேரம் விட்டால் சரி, எங்களுக்கு அப்படியே அடைஞ்சு கொண்டு வர்றது தெரியும். நாங்கள் கரைச்சி போட்டு கொஞ்சம் நேரம் விட பாருங்க, அப்படியே அடைஞ்சு போய் வந்துருக்குது அப்படின்ட்டு.
ம்.
இதை வந்து கொஞ்சம் ஆட்டாமலுக்கு நாங்கள் தண்ணியை வடித்து விட்டால் சரி.
சில பேர் வந்து துணியில் போட்டு வடிப்பினோம். அது எல்லாத்தையும் விட இது சுகமான வேலை.
இதே சுவமோ
துணியில் போட்டு வடிக்கிறதுல என்ன ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, நாங்கள் இறுக்கி புழிஞ்சு வந்து மாவை கட்டியாக எடுக்கலாம்.
எடுக்கலாமோ?
இது வந்து நாங்கள் கூழுக்க விடுறபடியாக இப்படியே ஊற்றலாம்.
ஆனால் இப்படியே ஊற்றுறதுக்காகத்தான்.
நீங்கள் புட்டை வைக்கணும்னா துணியில் விட்டு முறுக்கி புழிஞ்சிங்கண்டா கட்டியாக வரும் என்ன.
இப்படியே நாங்கள் ஒருக்கா 2-3 தரம் கழுவி கழுவி வடித்து விட்டாலே சரி.
ம். பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்ற வித்தியாசம் தெரியுது. எனக்கு இப்படியே கொஞ்சம் நம்பிக்கை அப்படியே படிஞ்சு கொண்டு போவோம். படிஞ்சு கொண்டு போகிறது தெரியும்.
தெரியும் தெரியுமா. இந்த கயர் தண்ணி தான் இப்படி வந்திருக்கு பாருங்க.
ம்.
மரக்கறி ஒருக்கா பார்ப்போம் என்ன.
ஓ.
மரவள்ளி கிழங்கு தான் பார்க்க வேணும். மரவள்ளி கிழங்கு கொண்டு எடுத்து பார்ப்போம் அவியுதான் என்ன செய்யுதுன்ட்டு. அவியும்.
அவியம்மா
அரைவாசி அவிஞ்சிட்டு இப்போ நாங்கள் உப்பு சேர்ப்போமோ.
அப்போ உப்பு போடலாம்.
இப்போ நாங்கள் தேவையான அளவு போடுவோம் உப்பு. உப்பு போட்டு இப்படியே நாங்கள் வடிவாக பிரட்டி விடுவோம். ஆனால் பிலாக்கொட்டையெல்லாம் அவிஞ்சிட்டு இப்படியே மூடி விடுவோம்.
ம்
ஒரு கொஞ்சம் நேரம் அவியட்டுக்கும் எங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிரக்கறியெல்லாம் அவிஞ்சோன் இருக்குது. அதோட வந்து இங்கே நாங்கள் ஒடியல் மாவை வந்து கரைச்சி அடைய விட்டுருக்குறோம். என்ன நல்லா புளி கரைச்சி வச்சிருக்குது, கீரையெல்லாம் அரைஞ்சி வச்சிருக்கு.
ம்
இன்னொன்று வந்து இந்த கூழை வந்து இன்னும் சுவையை கூட்டுறது வந்து இந்த சரக்கு. இதுக்கு வந்து நாங்கள் செத்தல் மிளகாய் இடிக்க போகிறோம். இந்த உரைப்பை வந்து கூட்டி குறைச்சி போடுறதெல்லாம் இருக்குது. இப்போ உங்களுக்கு கூட தேவையாண்டா செத்தல் மிளகாய் கூட போட்டுக்கொள்ளலாம்.
அது சரி, நீங்களும் ஒவ்வொரு காலம் சம்பல் அடிக்க கேட்டாலும் இந்த உடல் வேலைக்கும் மாமாவை கூப்பிட்டுருவீங்களா என்னத்துக்காக?
அப்போ அடிப்பேர் நல்லா. அதோட மிளகு கொஞ்சம் நஜீரகம் போடுவோம். மரக்கறி கூழண்டபடியாக கொஞ்சமாக நஜீரகம் சேர்த்துருக்குறோம் இன்றைக்கு நாங்கள். இது இப்படியே நல்லா இடிபட வேணும். மஞ்சள் தூளாக எங்கள்கிட்ட இருக்கிறபடியாக இது இடிபட்ட பிறகு மஞ்சள் தூள் சேர்ப்போம். இதோட மரக்கறி இருக்கா பார்ப்போம் என்ன.
ம் கரைஞ்சி கூழாகிட்டு போலோட இல்லையா?
இல்லை இல்லை கொஞ்சம் இருக்குது. ஓ
அதுதான் நேரம் நான் மறந்து கரைஞ்சி கூழாகிட்டு போலடக்குன்றேன்.
அதானே கூழாக தான் வரணும். எங்கேயாவது ஒன்று ரெண்டு அப்படி இருக்க வேணும். கடி பட்டு கொண்டு இன்னும் கரையாட்டுக்குமே என்ன
ஓ
மூடி விடுவோம். செத்தல் மிளகாய் எல்லாம் இடிபட்டுட்டது. இப்போ நாங்கள் மஞ்சள் தூள் சேர்ப்போம். அதோட வந்து உரிச்சு கழுவி வச்சிருக்கிற உள்ளியும் சேர்ப்போம். இடித்தாலே சரி. உங்கள் அப்பா இடித்து கொண்டிருக்கிறார். அதோட நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். அப்போ மிளகறி எல்லாம் கரையக்கூடிய மிளகறி எல்லாம் பெரும்பாலும் கரைஞ்சிட்டுது.
ம் பயங்கரமாக கொதிக்குது.
என்ன இப்போ என்ன செய்ய போகிறோம்னா வெட்டி வச்சிருக்கிற கீரை வகையிலையும் போடுவோம். அந்த சூட்டுக்கு எப்படி இறங்கி கொண்டு போகுதுன்னு பாருங்க.
அதான் என்ன
கீரைங்களுக்கு வேகமாக அவிஞ்சிட பண்ணபடியாக தான் கடைசியாக போட்டிருக்கு.
ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி விடுவோம். அப்படியே கீரை போட்டு ஒரு நிமிஷம் ஆயிட்டு இருக்கா திறந்து பார்ப்போம்.
எப்படி கொதிக்குதானே?
நல்லா வாசமாக இருக்குது. இப்போ மிளகறி எல்லாம் அவிஞ்சு
ஓ
இப்போ என்ன செய்ய போகிறோம், இடித்து வச்சிருக்கிற அந்த சரக்கு பொருள் எல்லாத்தையும் சேர்ப்போம். இனிதான் கலர் காட்டும்.
அதானே.
இது வந்து உரைப்பு உங்களோட தேவைக்கேற்ற மாதிரிக்கு நீங்கள் உரைப்பை கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலாம். இப்படியே நாங்கள் நல்ல வடிவாக கலந்து விடணும். சரக்கெல்லாம் நாங்கள் போட்டுட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் பழப்புளி கரைச்சி வச்சிருக்கிறோம், அதையும் விட்டுக்கொள்வோம். இப்போ மீன் கூழண்டா கொஞ்சம் கூடுதலான புளி விட வேணும். மிரக்கறி கூழண்டபடியாக நாங்கள் கொஞ்சமாகவே விட்டுக்கொள்கிறோம். இது நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ நிறம் வந்துட்டு தானே.
ம்.
நாங்கள் உரைப்பு கொஞ்சம் குறைச்சி தான் போட்டு நாங்கள் என்ன இப்போ சின்னாக்களும் குடிக்கிறபடியாக நீங்கள் உரைப்பு கொஞ்சம் கூடுதலாகவே போட்டும் குடிச்சு கொள்ளலாம் தேவையாண்டா. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் ஒடியல் மாவை நல்லா வடித்து கரைச்சி வச்சிருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கொள்வோம். ஒடியல் மாவு விட்ட கையோடையே நல்ல வடிவாக கிண்ட வேணும். நாங்கள்
பானை ஃபுல்லாக வந்துட்டு கூட.
கட்டி பட்டுடும் அப்படியே கொஞ்சம் கிண்டி கொண்டிருக்கணும். இனி வந்து அடுப்பு எரியறதை வந்து குறைச்சி விட்டா சரி, ஆக எரிய வேணும் இல்லை. ஒடியல் மாவு விட்ட உடனே தடிச்சு கொண்டு வருது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு, மிளகறி கூழ். ஏன்னா இனி நாங்கள் சாப்பிடுவோம்.
ம். அதுவும் ஒரு பானை கூழ்.
சாப்பிட்ற எல்லாம் குடிச்சு பார்ப்போம். இனி
அதுதானே, நீங்கள் மத்தியானம் ஒன்று சாப்பிடுவோம்.
சாப்பிடு அதானதான். அப்பா இப்போ நாங்கள் கூழ் குடிச்சு பார்ப்போம். ரைட்.
அப்படி இருக்குன்னு சூட்டோட குடிப்போம்.
ஓ
அப்போ நாங்கள் இன்றைக்கு கூழை குடிச்சு பார்ப்போம். என்ன என்னென்றால் இவ்வளவு நாளும் கூழ் காய்ச்சக்குள்ளே கூடுதலாக மஞ்சக்கூழ் தான் காய்ச்சிருந்தாங்க. அதில் நண்டுன்றாலும் போடுறபடியாக எனக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆகிறது. இன்றைக்கு தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கு.
இன்றைக்கு சந்தோஷமாக குடிப்பேன் ஆள்.
மரக்கறி கூழ் தான் குடிப்போம்.
ம். அப்பா பயங்கரமாக சுடுவது.
அதான் சின்ன சட்டிக்கை விட்டது.
ஆனால் சட்டி மண் சட்டியினுடைய சட்டி சுடுதில்லை.
இங்கே அடியில் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது சுடுற சூடுக்கும்.
ம். ஆனால் கூழ் பயங்கரமாக சுடுவது.
இது பிள்ளைகளெல்லாம் விரும்பி வடிவா குடிக்குங்க.
அந்த மாதிரி தான் இருக்கு.
ம். உண்மையிலுமே இந்த சாதமான ஒரு தடிமன் குணம் இருக்கு, நல்லா இருக்கு.
தடிமனுக்கு சொன்ன சாமான்.
ம்.
ஆனால் சூட்டோட குடிக்கணும், சூடாருன்னா குடிக்கிறா.
ஓ குடிக்கலாம்.
இது
இந்த மரக்கறியெல்லாம் அவிஞ்சு இந்த மீன் கூழ் இருக்கிற மாதிரி தானே இருக்கு.
ம்.
இந்த மீன் எல்லாம் கரைஞ்சு அந்த அப்படி தான் இருக்கு எனக்கு பார்க்க.
மீன் கூழ் மாதிரியே தான் இருக்கிறேன். எனக்கு அந்த மீன் கூழ்ன்ற ஒரு இதுதான் வருது.
இதான் வருது. ஒடியல் மாவோட ஒரு வாசம், தனி வாசம்.
ம்.
ஒடியல் போட்டாலே பேருந்து சொல்லு ஆகணும். இப்போ இதெல்லாம் 100க்கு 100% ஆரோக்கியம்னு தான் சொல்லணும். இதில் எந்த எண்ணெயோ எதுவும் இல்லை.
ஒன்றுமில்லை. ம்.
தனி ஒரு அப்பளம் ஒரு என்ன சொல்கிறது உறுதியான ஒரு சாப்பாடா உடம்புக்கு.
ம்.
இதில் என்ன சேர்க்கறதுக்கு இல்லை தானே.
தேங்காய் பால் இல்லை, எண்ணெய் இல்லை.
இப்போ நாங்கள் வந்து ஒரு பானையில் காய்ச்சிக்கிறோம், யோசிக்காங்க எங்களுக்கு ஆக்கள் கூட தெரியும் வேறு உங்களுக்கு.
ம். இப்போ
நீங்கள் வந்து அளவாக உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு காய்ச்சினாலே கப்பு காணும். என்ன ஒரு இப்போ உங்களோட குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி.
ம். கூழ் காய்ச்சினா நாங்கள் கூடுதலாக அக்கம் பக்கத்தில் கொடுத்து தான் குடிக்கிறது. இப்போ நாங்கள் குடிச்சு போட்டு எடுத்து வச்சு கிடக்கு கொண்டு கொடுக்க வேணும் மக்களுக்கு. என்ன?
அதுதான் இங்கே ஒரு சட்டியில் ஆறிக்கொண்டு இருக்கு பாருங்க, பெரிய ஒரு சட்டியில்.
ம்.
ரெண்டா சின்னாக்கள் வந்து நித்துற ஒரு ஆள் இப்போ ஒழும்பி வந்தவர்.
ம். கொஞ்சம் மாறினா தான் நாங்கள் குடிப்பினோம் சின்னாங்க.
அதுதான் மற்ற சின்னாக்களுக்கெல்லாம் கொடுக்கணும் இது கட்டாயம்.
ம்.
நான் கூழும் குடிக்கணும், மீசையும் கிடக்க அதான்.
மீசையை முட்டக்கூடாது.
ம், படிச்சு விட்டு தான் குடிக்கும்.
கூடுதலாக கூழுண்டாலே மச்சம் தான் எல்லாரும் என்ன நினைக்கிறது.
நினைப்பினம்.
ஆனால் மரக்கறியிலேயும் இவ்வளவு சுவையாக சத்தாக நாங்கள் அந்த கூழ் வச்சு குடிக்கலாம்.
இதில் எத்தனை சாதையில் புள்ளையல் போடணும்.
ம்.
அதுதான் ஏன்னா உண்மையிலேயே இந்த முல்லை முசுட்டையெல்லாம் தேடி எடுக்கிறது கஷ்டம்.
இதான். ம். தேடி எடுக்கிறோம், எல்லா இடத்துலையும் கிடையாது.
ஆனால் இந்த முசுட்டை கூடுதலாக முள்ள முசுட்டை கூழுக்கு பாவிக்கிறது என்னப்பா?
ஓ, முருங்கையில்.
ம்
ம். முருங்கையில பொதுவாக எல்லாரும் எடுத்துக்கொள்ளுவினா முள்ள முசுட்டை கிடைக்கிறது குறைவு.
ம் உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி.
ம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோமோ?
நன்றி, வணக்கம்.